நீங்கள் ஒரு டிரைவராக இருக்கீங்க, நீங்கள் அடிக்கடி வந்து தொப்பூர் ரூட்டில் வந்து ட்ராவல் பண்ணீங்கன்னா ப்ளீஸ் இந்த வீடியோ வந்து யாருமே பார்க்காதீங்க. சேலம் டு தருமபுரிக்கு இடையே இருக்க தொப்பூர் ரூட் வந்து எவ்வளோ டேஞ்சரஸ்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் இருக்க ஷார்ப் டர்ன்ஸு, ஹெவி ஃபாகு, இது எல்லாத்துலேயும் வந்து ட்ராவல் பண்ணி போகிறது ரொம்பவே வந்து கஷ்டம். இதில் பல வருஷமாக ஒரு கதை ஒன்று வந்து சொல்லிட்டு இருக்காங்க, த டிரைவர் who never லெஃப்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுமார் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக லோடு ஏற்றின ஒரு லாரி வந்து Thoppurல இருக்க டீப் கர்வில் பிரேக் ஃபெயிலியர் காரணமாக ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டில் மாட்டியிருக்கு. அப்போது ஓட்டிகிட்டு வந்த டிரைவரு அந்த ஸ்பாட்லேயே வந்து இறந்துருக்காரு. அதுலேருந்து தான் அந்த இடம் வந்து டிரைவர்ஸ்குள்ளே ஒரு மிஸ்ட்ரி பாயிண்ட்டாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பல டிரைவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இரவு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு நடுவில் அந்த வழியில் போகிறப்ப ரோட்டில் வந்து ஒரு ஒயிட் கலர் ஷேடோ வர மாதிரி தெரியும். லாரி வந்து கிட்ட போக போக அந்த ஷேடோ வந்து பொறுமையாக டிசப்பேர் ஆகிடும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஆனால் ஷாக் எதுவுமே நமக்கு இருக்காது, சாதாரணமாக நடந்து வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபேஸ் தெரியாது. ஒரு சீனியர் டிரைவரோட ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, அவர் ஒரு ஸ்லோப்பில் வண்டியை ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்காக கீர் டவுன் பண்ணுறப்ப சைட் மிரர் பார்த்துருக்காரு. அப்படி சைட் மிரர் பார்க்குறப்ப ஒரு ஒயிட் கலர் ஷேடோ லாரிக்கு பேரலாக கூடவே வந்திருக்கு. அவர் பயந்து போய் வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி ஃபுல்லாக செக் பண்ணியிருக்காரு. ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. ஆனால் அந்த ரோட்டில் வந்து ஃபுட் ஸ்டெப்ஸ் மட்டும் இருந்திருக்கு. இதுக்கு வந்து போலீஸ் என்ன விளக்கம் தராங்க அப்படின்னா, ஃபாகு ப்ளஸ் அந்த லைட்டோட ரிஃப்ளெக்ஷன் தான் சொல்கிறாங்க. ஆனால் டிரைவர் சொல்கிற அந்த ஃபுட் பிரிண்ட்ஸுக்கு இன்னைக்கு வரைக்குமே ஒரு ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷன் யாராலையுமே கொடுக்க முடியல. பக்கத்தில் இருக்க வில்லேஜர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆக்சிடென்ட் நடந்த time two to three A M, அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து இந்த மாதிரிலாம் நடக்குது, அவரோட பயணம் வந்து இன்னும் முடியல, இன்னும் அவர் அங்கே தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தொப்பூர் ரூட்டில் ரெகுலராக ட்ராவல் பண்ணுற டிரைவர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.